ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி, நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், நாக கிரகங்கள் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியதுதாங்க இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வாங்க. ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒன் எயிட்டி டிகிரி எதிரெதிர் வீடுகளில். ராகு இருக்கிறதுலேருந்து ஏழாம் வீட்டில் கேது இருப்பார், கேதுலேருந்து ஏழாம் வீட்டில் ராகு இருப்பார். எப்பவுமே ரெண்டு பேருமே ஒரு இணையொத்த கிரகங்கள் ஒன்றாக தான் நகருவாங்க. ஒரு ராசிக்குள்ளாக ஒன்றரை வருடங்களில் ராகு இருக்கின்ற பொழுதும் கேது இருக்கின்ற பொழுதும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள். அதுலேயே ராகு இருக்கார் பாருங்க, சனியை விட மிஞ்சிய பாவ கிரகம் இருள் தன்மையில். அந்த மாதிரியான ஒரு கிரகம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசியில் அமர்கின்றார் என்றால் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தருவார். ஆனால் ராகு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னா அவர் கொடுக்கலாம், ராகு தடுக்க அதை எவர் கொடுப்பார் அப்படின்னா அவர் இருக்கலாம். ஆக நன்மையை தந்தாலும் தீமையை தந்தாலும் வலுவாக தருவார்கள். என்ன சர்ப்ப கிரகங்கள், வக்ர கிரகங்கள்னு பேருங்க. இப்போ வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று தற்பொழுது மீன ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து பெயர்ந்து கும்பத்திற்குள்ளாகவும், கன்னி ராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து பெயர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் செல்கின்றார்கள். இந்த பெயர்ச்சியின் மூலமாக, ஏன்னா வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவமானது. சனிக்கடுத்து அதிக ஆண்டு காலம் அதிக காலகட்டம் ஒரு ராசியில் இருக்கிறது இவங்க தான். உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு பொது பலன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு பத்துலேருந்து பதினைந்து சதமானம் பலமாக இருக்கும். அதை நீங்கள் உங்கள் தசாபுக்தி அமைப்புகளோடும் ஒத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மகரம், மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு ஏழரை ஆண்டு கால ஏழரை சனியை அடித்து ஓஞ்ச அந்த ஒரு தெம்புல எழறதுக்கு முன்பாக இந்த ராகுகேது பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த ராகுகேது பெயர்ச்சியில் சாதகமற்ற இடம்னு சொல்லக்கூடிய ரெண்டு எட்டாம் இடங்களில் முறையே ராகுவும் கேதுவும் அமர்றாங்க. இது ஒரு நல்ல சிறப்பான இடமான்னு கேட்டால் ஓப்பனாக சொல்லணும்னா சிறப்பான இடம் இல்லைங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆனாலும் ராகு கேதுக்கள் கிட்ட மட்டுமே பிடி கிடையாது. சனி குரு இவர்களின் அமைப்பையும் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் ரெண்டு எட்டு அச்சில் வந்தாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான் அவங்களால தொந்தரவு பண்ண முடியும். பிற விஷயங்களில் சனி உங்களுக்கு கை கொடுப்பார். ஓப்பனாக சொல்லணும்னா சனி பெயர்ச்சி மட்டும் நடக்காமல் இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுன்னா டோட்டல் நெகட்டிவ். சனி பெயர்ச்சியோடு சேர்ந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுக்கு தீமையின் அளவு உறுதியாக குறையும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு என்னெல்லாம் நன்மை?
சொந்த மண்ணை விட்டு வெளியில் போகிறதுக்கு, வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அந்த வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற அற்புதமான காலகட்டம். ரெண்டாவது, வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக வேலை இல்லாத நண்பர்கள், இந்த ஏழரை சனியில் ஒரு சரியான வேலை வாய்ப்பு எங்களுக்கு அமையலைங்க அப்படின்னு சிரமப்பட்டு கொண்டிருந்த நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல ஏ ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த உத்தியோகத்தில் ப்ரமோஷன் இல்லாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. நானும் அந்த ப்ரொமோஷன் போன வருஷமே கிடச்சிருக்க வேண்டியது தள்ளி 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 இவ்வளோ தூரம் வந்துடுச்சு, அப்பவும் ப்ரொமோஷனே தரல, எங்கள் மேனேஜர் ரெக்கமெண்டேஷன் லெட்டரே கொடுக்க மாட்டேங்கிறார் எம்டிக்கு அப்படிங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், ப்ரமோஷன் அல்லது சம்பள உயர்வுன்னு ஏதோ ஒரு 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 நல்ல க்ரோத் உங்கள் உத்தியோகம் சார்ந்து கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய இன்கம் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு க்ரோத் கிடைக்கும். முன்பு இருந்த அழுத்தம், முன்பு இருந்த பின்னடைவு, ஒரு ஐந்து வருடங்களாக சந்தித்து கொண்டிருந்த மந்தத்தன்மை தொழிலிருந்து விலகும். அதன் மூலம் ஒரு அளவுக்கு நல்ல ஏற்றத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போது தொழில் சார்ந்தும் பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு ஏற்றங்களை வழங்குகின்ற காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றதுங்கிறது தான் விஷயம் இங்கே. அதனை அடுத்ததாக கையில் நல்ல மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். பண நடமாட்டம் ஒரு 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 என்ன சொல்லுதுங்க, ஸ்பான்டேனியஸாக சூப்பராக இருக்கும். ஆனால் தக்க வைக்கிறதுல தான் உங்கள் திறமை உண்டு. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிடணும். சரிங்களா? பண நடமாட்டம், பணப்புழக்கம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, இல்லை படிக்க வைக்க போகிறீங்க பிள்ளைய, ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க, ஒரு பேங்க் லோன் தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அப்போது வங்கி கடன்கள் எல்லாம் கிடைக்கும் காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் தகுதிக்கு ஏற்ப வாங்கணும். சரிங்களா? அதுக்கு நான் சொன்னு வாங்கி வச்சிடக்கூடாது, குவிச்சிடக்கூடாது, அதை மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்கள் எது வந்தாலும் எடுத்துக்கிடுங்க. ஜாப்ல வந்தாலும் எடுத்துக்கிடுங்க, வீடு சம்மந்தப்பட்ட இடங்கள்ல வந்தாலும் எடுத்துக்கிடுங்க. இடமாற்றங்கள், மனை மாற்றங்கள் உங்களுக்கு ஓரளவு நல்ல ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். கவலை வேண்டிய அவசியமில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரிங்களா? அதை ஒன்று பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். இந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல நகர்வை கொடுக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மூன்று முக்கியமான விஷயங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், அது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், வருமானம் நன்றாக வரும், ஆனால் கையில் பணத்தை சேமிக்க முடியாது. விரயத்திற்கு மேலே விரயமாக போய்கிட்டே இருக்கும். அதை கூடுமான வரையிலும் சுப விரயமாக மாற்றிக்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். கல்யாணத்துக்காக யூஸ் பண்ணுறது, பிள்ளைகளோட படிப்புக்காக யூஸ் பண்ணுறது, நீங்கள் ஆல்ரெடி கடன் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அதை அடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி யூஸ் பண்ணிடணும். இல்லைனா வீண் விரயங்களை ஏற்படுத்தி பொருளாதார நெருக்கடிகள் அப்பப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். ரெண்டாவது, கொடுக்கல் வாங்கல் பண்ணுறீங்க யார் கூடவாது அப்படின்னா கவனமாக இருக்கணும். அந்த கொடுக்கல் வாங்கல்களில் கசப்புக்களோ ஏமாற்றங்களோ அல்லது பிரச்சனைகளோ ஏற்படும், அதில் பார்த்துருந்துக்கணும். அதனை அடுத்ததாக குடும்ப அமைப்புகளில் ரொம்ப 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 கவனம் தேவை. நீங்கள் பேசுகின்ற ஒரு சில தேவையில்லாத வார்த்தைகள் கூட மன வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏழரை சனி முடிஞ்ச இந்த நேரத்தில் இங்கே ரெண்டில் ராகு வர்றதுங்கிறது குடும்பத்தில் தேவையில்லாத தொந்தரவு பண்ணுற ஒரு வேலை. அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகலைன்னா அது மன வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் கசப்புக்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம் குடும்ப வாழ்க்கையில். அதனை அடுத்ததாக உடல் நிலையிலையும் அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள். ஏழரை சனி முடிஞ்சாலும் கம்ப்ளீட் ரிகவர்மெண்ட் இருக்காது. ஹெல்த்லேயும் விட்ட குறை தொட்ட குறையாக ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் தான் இருக்கும். அப்போ உடல் நிலையிலையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும், பழக்க வழக்கங்கள்லையும் பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம். குடும்பம், கொடுக்கல் வாங்கல், தேவையில்லாத பேச்சு, அவசரப்பட்டு இதை முடிச்சு தரேன் அதை பண்ணித்தரேன் நாளைக்கே முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. உங்களால் முடிஞ்சதை மட்டும் செய்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. முடியாதவற்றை நோக்கி நீங்கள் நகர வேண்டாம் நண்பர்களே. அது ரொம்ப கவனமாக மனசில் வச்சு பார்த்துக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். அதனை அடுத்ததாக திருமணத்தை பற்றியும் குழந்தையை பற்றியும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. நன்றாக புரிஞ்சுக்கிடணும். கோட்சாரம் திருமணத்தையோ புத்திரபாகியத்தையோ தடை செய்யாது, அதற்கான அதிகாரம் அதனிடம் கிடையாது, சரிங்களா? உங்கள் ஜாதக அமைப்பின்படி தசாபுக்திகள் வந்துருச்சுன்னா கல்யாணமும் குழந்தையும் இயல்பாகவே கிடைச்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. அந்த ப்ராசஸை வேணால் ரெண்டில் இருக்கிற ராகு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கலாம். ஒரு நாலு பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல ஒரு எட்டு பொண்ணு பத்து பொண்ணு பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளும். ஆனால் மன வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஒரு நிதானமான வளர்ச்சி உண்டு. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நன்மை, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் உண்டு, சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், ரெண்டு எட்டாச்சு அந்தளவுக்கு நல்லதில்லை. கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டுக்கிட்டிங்கன்னா ஓகே, ஒரு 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 ஃப்ளோ கிடச்சிரும். அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு நீங்கள் மேலுக்கு வந்துடுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நாவடக்கமும் கை அடக்கமும் மிக மிக அவசியமானது. அதை மட்டும், அதாவது கொடுக்கல் வாங்கல்களில் கையடக்கம் மிக மிக அவசியமானது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். பிற அமைப்புகள் நன்றாகவே உண்டு. தசாபுக்தியும் கொஞ்சம் வலுத்துருச்சுன்னா நல்லாவே முன்னேற்றம் அடைவீங்க. கவலைப்பட வேண்டாம், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.